யாரோ பண்றதுக்குலாம் சேர்த்து எல்லாம் ஒட்டுமொத்தமும் அப்படிதான் சொல்கிறதும் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் அதெல்லாம் வந்து பார்க்கும் இல்லை எங்களை பார்த்து ஒதுங்கி போகும் போதோ இல்லை எங்களை நாங்க தாங்கிற முத்திரிகளோட ஸ்டாம்ப் குத்தி வச்சிருக்கீங்க இல்லையா நீங்கள் சொல்றீங்கல்ல அவமானம் அப்படிங்கிறது ஆண்களுக்கு இருக்கு பெண்களுக்கு இருக்கு அவமானங்களை மட்டுமே சந்திச்சுட்டு வந்த சங்கதிகர்கள் நாங்க வந்து ஆண் பெண் மட்டும்தான் அழகு அப்படின்னு தூக்கி வச்சு கொண்டாடாம மூன்றாம் பாலினமா இருந்தாலும் அழகா இருக்காங்க இவங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி இப்பவும் எனக்கு சப்போர்ட் பண்றாங்கல்ல எத்தனையோ கனவுகள் எங்க அம்மா அப்பா கண்டிருக்கலாம் சோ என்ன பத்தி அதுக்கும் நான் ஏதாவது நான் கண்டிப்பா கனமைப்பட்டிருக்கேன் சோ அதுக்கும் சாரி சோ வியாஸ் சாரி சாரி கேட்கறது ஒண்ணும் தப்பு இல்லை மன்னிச்சுக்கோங்க ஹாய் அனு அணு எது பாண்டிபஜாருக்கு சரி எல்லாம் நமக்கு எனக்கு உங்களுக்கு தெரியும் எனக்கு சொந்த ஊர் கோயம்புத்தூர் நான் ஸ்டே பண்ணிருக்கிறது நுங்கம்பாக்கம்ல தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் சின்ன சின்ன ஷார்ட் பிலிம்ஸ் மூவியோட ரிவியூ கொடுத்துட்டு இருக்கேன் உங்களை பத்தி பாசிட்டிவா ஒரு ரெண்டு விஷயம் சொல்லுவாங்க பாசிட்டிவா வா நானே பாசிட்டிவ் தான் சோ எனக்கு சொல்ல தேவையில்லை நான் என்ன பார்த்தாலே ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைச்சு நினைக்கிறேன் நீங்கள் நிறைய வீடியோஸ்லாம் பண்ணியிருக்கீங்க அதே சேம் டைம் கொஞ்சம் இன்ஃப்ளூன்சர்ஸாகவும் நிறைய பாசிட்டிவான கமெண்ட்ஸ்லாம் வந்துருக்கும் பட் அதே சேம் டைம் பார்த்தீங்கன்னா நெகட்டிவாகவும் நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க ஸோ அதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க உங்கள் சைடில் அதுதான் சொல்கிறேம்மா இன்றைக்கும் எவ்வளவோ பேர் இருக்காங்க நம்மளுக்கு பிடிச்சவங்க ஒரு பேர் சேர்ப்பாங்க பிடிக்காத சில பேர் சில பேர்த்துக்கு பிடிக்கும் சில பேர்த்துக்கு பிடிக்காது ஸோ நம்ம அதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தால் நம்ம எதுவுமே பண்ண முடியாது பிடிச்சவங்களுக்கு என்றைக்குமே என்னோட அன்பு இருக்கும் பிடிக்காதவங்களுக்கு என்னோட அன்பு கொடுத்துட்டு தான் இருப்பேன் எப்போ உங்களை பிடி பிடிக்காதவங்க கூட நம்ம அன்பு கொடுத்தா கண்டிப்பாக ஒன்றால் அவங்களுக்கு நம்மளை பிடிக்கும்னு நினைக்கிறேன் உங்கள் லைஃப்பில் எப்பயாச்சும் ரொம்ப ஹர்ட்டான ஒரு டைம் இருக்கு ஹர்ட் ஆனது அப்படின்னா அதுதான் சொல்றேன் ஒரு சில வஞ்சக வார்த்தைகளுக்காகவும் சில முகம் சுழிக்கிற தன்மைகளுக்காக மட்டுமே என்னோட மனசு உடஞ்சிருக்குதுன்னு தான் சொல்லுவேன் யாரோ பண்றதுக்கெல்லாம் சேர்த்து எல்லாம் ஒட்டு மொத்தமும் அப்படிதான் சொல்றதும் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் சோ அதெல்லாம் வந்து பார்க்கும் போது இல்லை எங்களை பார்த்து ஒதுங்கி போகும் போதோ இல்ல எங்களை இப்படி தாங்கிற முத்திரிகளோட ஸ்டாம்ப் குத்தி வச்சிருக்கீங்க இல்லையா அந்த பார்வையில பார்க்கும்போது எனக்கு அது முகம் சொலிக்கும் போது ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா லைஃப்லயுமே இருக்கும் லேடீஸ் இருக்கும் சம்திங் எல்லா லைஃப்லயுமே இருக்கு அதே மாதிரி உங்க லைஃப்ல நீங்க மறக்க முடியாத விஷயம் அந்த மாதிரி நீங்கள் சொல்கிறீங்கல்ல அவமானம் அப்படிங்கறது ஆண்களுக்கு இருக்குது பெண்களுக்குன்னு இருக்குன்னு அவமானங்களை மட்டுமே சந்திச்சுட்டு வந்த சங்கதியினர்கள் நாங்க வந்து சோ எங்களுக்கு வந்து அது வந்து ஒரு இதாவே தெரியல நீங்க வந்து எப்போ மாசத்தான் அவமானத்தை பாப்பீங்க பட் நாங்கள் அவமானங்களை மட்டுமே உருவாக்கி நாங்கள் முன்னாடி வந்து நிக்கிறோம் அவ்வளவுதான் அதனால எனக்கு அது ஒரு பெரிய விஷயமா தெரியல அதெல்லாம் ஜெயிச்சுட்டு ஒரு ஸ்ட்ரீனுக்கோ ஒரு முன்னாடி வந்து நிற்கிறீங்க இப்போ நிற்கிறப்ப அது எப்படி இருக்கு அதுதான் சொல்றேன் அது அந்த அந்த ப்ரௌடை வந்து நான் மறக்கவே மாட்டேன் அதுக்கு வந்து மக்கள் கொடுத்த ஆதரவும் அவங்க கொடுத்த அன்பையும் மறக்க மாட்டேன் அதாவது ஆண் பெண் மட்டும் தான் அழகு அப்படின்னு தூக்கி வச்சு கொண்டாடாம மூன்றாம் பாலினமா இருந்தாலும் அழகா இருக்காங்க இவங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி இப்பவும் எனக்கு சப்போர்ட் பண்றாங்கல்ல அந்த குடும்பத்தினருக்கும் அந்த மக்களுக்குமே நான் எப்பவுமே நன்றியும் கடமை உங்க லைஃப்ல இருக்கா தேங்க்ஸ் பண்ணணும் அப்படின்னா இருக்கும் நான் வந்து என்ன இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தின எங்க அம்மா அப்பாக்கு கண்டிப்பா ஒரு நன்றி சொல்லணும் பிளஸ் நான் இப்படி இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி ஏத்துக்கிட்டாங்க எங்களோட என்ன என்ன சேர்த்து என் இன்னைக்கு வரைக்கும் கரெக்டா பாத்துக்கிட்டேன் எங்களோட திருநங்கை சமுதாயத்திற்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் பிளஸ் என்ன இவ்வளவு தூரம் ஆதரவளிக்கிற மக்களுக்கும் நான் நன்றி சொல்லணும் சொல்லணும் சாரி அப்படி சொல்லணும்னா யாருக்காச்சும் நான் கண்டிப்பா ஏதாவது ஒரு விஷயத்துல ஹர்ட் பண்ணிருப்பேன் அப்படிலாம் ஏதாவது ஒரு வலகையில் ஏதாவது ஒரு தப்பு பண்ணிருப்பேன் எதாவது இருந்திருந்தா பிளீஸ் என்ன மன்னிச்சுக்கோங்க உங்களோட குழந்தையாவோ உங்க சகோதரியாவோ உங்களோட ஜோலியாவோ என்ன நினைச்சுக்கோங்க அப்புறம் எத்தனையோ கனவுகள் எங்க அம்மா அப்பா கண்டிருக்கலாம் சோ என்ன பத்தி அதுக்கும் நான் ஏதாவது நான் கண்டிப்பா கனவைப்பட்டிருக்கேன் சோ அதுக்கும் சாரி சோ சாரி சாரி கேட்கறது ஒன்றும் தப்பு இல்லை மன்னிச்சுக்கோங்க இப்ப லாஸ்ட் கொஸ்டின் ஐ திங்க் உங்களை மாதிரி இருக்காங்க இல்லையா அவங்க எல்லாருக்குமே உங்க சைட்ல இருந்து நீங்க ஒரு விஷயம் சொல்லுவீங்க அப்படின்னா என்ன சொல்லுங்க எங்களை மாதிரி அதுதான் சொல்றேன் அதாவது நம்ம சமூகம் தான் அப்படிங்கிற முத்தர குத்திர ஸ்டாம்ப்பை வந்து நீங்க எல்லாரும் உடைக்கணும்னு நினைக்கிறேன் இனிவர் சங்கத்தினர்கள் எல்லாருமே படிச்ச ஒரு நல்ல இடத்துல வந்து நின்று நம்ம இப்படி இல்லை அப்படிங்கிறத வந்து நம்ம ஒரு நாள் கண்டிப்பாக நிரூபிப்போம் நிரூபித்து காட்டுவோம்